பாத்து பாத்து பைக்கு பைக்கு நிப்பாட்டியாச்சு நிப்பாட்டியாச்சு. இந்த கேமரா மட்டும் வர்றாங்க.
4 டூ வீலர் மட்டும் வண்டி தான். யூடியூப் சேனல் காலை பிரியன் திருநாதன் ரேசரா ரசிகன் டூன் டிஜிட்டல் பெருநாளி. 4 வண்டி மட்டும் தான் வந்தது. 4 கேமரா வண்டி மட்டும் வாங்க. கொஞ்சம் போட்டோகிராபி. ஆமா, ஆனா டிரைவருனே கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் வச்சுக்கிறேன். நீ வரசு மட்டும் தான் போட. ஆரம்பத்தில் வரசு ஓட்டு போடுங்க. அப்புறம் சொன்னோன்னு சவுண்டு சட்டத்துக்கு ஓட்டிங்க. அட்வான்ஸ் ஓட்டுறாதீங்க. மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் 267வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டார். முன்ன போனேன், நீ கொஞ்சம் முன்ன போனேன்.
போட்டு விக்கி வண்டி ஆஃப் பண்ண விட்றாத.
பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு 267வது பிறந்த நாள் விழா.
போட்டு
போட்டு போட்டு போட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பெருநாளி திம்மநாதபுரம் கிராமத்தால் மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய 267வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பெருநாளி சுற்றுவட்டார ராஜா கம்பளத்து நாயக்கர்கள் பேரவை இணைந்து நடத்தும் மாபெரும் இரண்டாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் தற்சமயம் நடைபெற இருக்கிறது. மெல்ல போறேன், கொஞ்சம் மெல்ல போ. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோநாய்க்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரது சொக்கரசன் கோட்டை. அதே வெசுலா போட்டோம்,
போட்டா போட்டோம்.
கொஞ்சம் போறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது கோலத்தாப்படி கருப்பசாமி ரோநாய்க்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரும் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார்தனை முருகன் கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கண்ணன் வேப்பங்குளம், கண்ணன் வேப்பங்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்து ஸ்ரீ மூலக்கரை வெற்றிமலை வினீஷ் முத்து சக்கார குடியா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உஜன்ராஜன் குமரட்டியாபுரமா பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம் வி.கே. மனோகரன் கலிநிதி கலையரசு காட்டமங்கலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலாம் வைப்பார், ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலாம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி.
அப்படியே லெஃப்ட் அப்படியே
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கண்ணாயிரம் மூர்த்தி துணை அரிநாச்சியப்பன் துணை கண்ணன் வேப்பங்குளம், கண்ணன் வேப்பங்குளம்.
அப்படியே. ஆ
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் விஜயந்திரன் குமரட்டியாபுரமா.
ஆர்ஜிஆர் சித்திரக்குடியா போட்டு கொஞ்சம் மைக்கட்டி போட்டு, கொஞ்சம் மைக்கட்டி போட்டு, கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு. கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரக்குடியா சிவா சுரகுடி. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது ரோநாய்க்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அப்படியே பொண்ணு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முருகோனார் பேரூரணி, முருகோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் குசேந்திரஜித் குமரட்டியாபுரமா கோவிந்தத்தேவர் நினைவு குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முத்துராமலிங்கம் லட்சுமணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பாட்டு மாதாரமா தலைவர் கரிசல் குள்ள பாண்டியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ கண்ணாயிரமூர்த்தி துணை அரியாசி அம்மன் துணை எம் கண்ணன் வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் ராமச்சந்திராபுரம் சரவணன்.
ஆ ஏற்றுற மாதிரி பார்த்துக்குங்க.
ஆறாவது கொண்டிருப்பது வெற்றிமாறன் விடியப்பூத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் விடியப்பூத்து செக்காரக்குடி
ஆ அந்த சுரேஷ் போகிறதுல அப்படியே ஏற்றிருங்க, ஏற்றுங்க.
முத்துஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்ல சாதி. முதலாவது கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள். முதலாவது கொண்டிருப்பது ரூபாய்க்கு மணிக்கலாம் வைப்பார் மணிக்கலாம் வைப்பார் வரதன் கொங்கரசன் கோட்டை, வரதன் கொங்கரசன் கோட்டை.
அப்படியே அப்படியே கையை அப்படியே
மூன்றாவது கொண்டிருப்பது கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி, ஆட்சியார் சித்தரங்குடி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கப்பட்டி லெக்கப்பட்டி. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமாரத்தியாபுரம் குமாரத்தியாபுரம்.
போட்டோம்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிமாறன் வினீஷ் புத்து செக்காரக்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை. கொண்டிருப்பது ஆறாவது கொண்டிருப்பது ஸ்ரீ அரிநாசியமதுரை கண்ணன்.
புரியல. ஆ ஓடிடுங்க ஓடிடுங்க ஓடிடுங்க. போயிடலாம், தள்ளுங்க.
தூத்துக்குடி முருகன், தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. கோவிந்தா துணைச்சார்பு கோவிந்தா. மூன்றாவது கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார்.
வரிசை அடிச்சு போயிருக்க. போற இறங்கி தள்ளிடும்.
மாவட்டத்தினுடைய மாநில துணை ஸ்ரீ நம்பிக்கை பிரசாத் சித்திரகுடி ஆசியா சித்திரகுடி ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் பாண்டி
போட்டா போடுமையா.
காந்தி. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், உசேந்திரஜித் குமரட்டியாபுரம், உசேந்திரஜித் குமரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம் துணைச்சார்பு வாரி செல்வா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம் எட்டுமர விருது சென்னாரசனி, எட்டுமர விருது சென்னாரசனி முத்துஸ்ரீ மூல சிறையா நெம் கண்ணன் நேப்பம் குலமா பூங்குளத்தான் ஏனாதி ATM E K.
அப்படியே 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 அப்படியே
Manoharan Olinidhi Kavaiyarasu காட்டமங்கலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது,
ஒரு
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல.
வெள்ளை போட்டாங்க. டிவைடர் Divider divider.
முன்னாடி முன்னாடி கேட்கல, முன்னாடி உள்ளது கேட்கல, முன்னாடி உள்ளது கேட்கல.
ஏய் ஏய்
அதே நடுவில் தரிச்சோர் இருக்கு, ஓட்டாளி காலத்தில் நடுவில் தரிச்சோர் இருக்கு, தரிச்சோர் இருக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
போட்டேன் போட்டேன்.
மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய 266வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பெருநாளி சுற்றுவட்டார ராஜகமல நாயக்கர் சமுதாய பொதுமக்களால் நடத்தப்படும் மாபெரும் நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள்.
ஃபுல்லாக வெள்ளை போட்டாங்க. ஆ அப்படி வைங்க. வெயில் அடிக்கு, வெயில் அடிக்கதா
முதலாவது வந்து கொண்டிருப்பது யூனிட் கோச்சு.
அப்படியே
அதான் யூனிட் கோச்சு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு வைப்பா ராஜாவா, ராமச்சந்திரபுரம் ரோசா, பரவர் கரிசல்குளம் பாண்டியா, பாண்டுவனந்தல் மாசாரமா.
போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதல் கொடிக்கு 2000, முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு கொடி பரிசு 2000 தட்டி செல்வதற்கு வைப்பா ராஜாவா, ராமச்சந்திரபுரம் ரோசா, பரவர் கரிசல்குளம் பாண்டியா, பாண்டுவனந்தல் மாசானமா. எங்க பாத்துருவோம்? முதல் கொடி பரிசு 2000 தட்டி செல்வதற்கு வைப்பாரா பேரூரணி பேரூரணி தூத்துக்குடியா சித்திரங்குடியா குமரெட்டியாபுரம் லேக்கப்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார் துணை. எனக்கு ஸ்லோ பண்ணு, அதே ஸ்லோ பண்ண கொஞ்சம் வெளில போகலே. சின்ன மாட்டேனே தங்கிக்காத, சின்ன மாட்டேனே வீட்டுல அதான் அந்த சின்ன மாட்டேனே இல்லை. யூனிட் நாங்க எப்படி சொல்லிட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடுவு கொஞ்சம் ஸ்லோ பண்ணேன். அந்த யூனிட்டை கலந்துக்கிறேன் அப்படியே. அந்த வயலுக்கு முடிச்சுட்டு வந்து பாருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள். அதான் சின்ன மட்டுமே போடுவாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராஜா, பாண்டவனந்தல் மாசானம்மா, மறவர் கரிசல் குல்லா பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டுல போய் போடல, நடுப்பாட்டு ஒரு மைல் போடல. சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக.
3 மணி வருமா? 3 மணி வருமா?
இழுத்து போய் திரும்ப டிரைவர், இழுத்து போய் திரும்ப டிரைவர் முடிச்சா போட்டுனே. ஐயோ ஆப்பனியை போட்டுனே, வீர மாத்தினே. முதலிடத்தை முதல் கொடி பரிசை தட்டி செல்வதற்கு ராமச்சந்திராபுரம் ராஜா, ராமச்சந்திராபுரம் வைப்பா ராஜா, ராமச்சந்திராபுரம் ராஜா, பாண்டவனந்தல் மாசானமா மறவர் கரிசல் குலா பாண்டியா. போட்டு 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 போடு. ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், ராம்நாயக்கர் நினைவாக வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை.
சவுண்ட் வந்து நச்சுன்னு இருக்கு. மைக் வால்யூமு நச்சுன்னு இருக்கு. மைக் வால்யூமு,
மைக்கு
மைக் வால்யூமு நல்லா இருக்கு, நச்சுன்னு.
இல்லண்ணே, மைக் இந்த எப்போ இருந்தாதான் பேசுறதுக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கும் கேட்கறதுக்கும். ஏன்னா இந்த மாதிரி பேசுற ஆளுக்கு இந்த மைக் தான் கரெக்டா இருக்கும். ஒவ்வொரு ஊர்ல மைக் வண்டி பக்கத்துலேயே கேட்கும்.
யாரு?
ஒவ்வொரு ஊர்ல.
ம்.
ஏ நாங்க சுத்திடுறோம்.
சுத்த போறீங்களா? நாங்களும் சுத்தத்தான் போறோம். ஆ, அது வர்றது கேட்பியா?
கரெக்டா இருக்கும். நாங்க சுத்திட்டு நிக்கோம். நீங்க அப்படியே எடுத்துட்டு பின்னாடி எடுத்து வருவீங்களா? நாங்க
நான் சுத்த போறேன்.
உள்ள சேர்ற மாட்டேன், உள்ள சேர்க்க மாட்டேன். ராசுல உள்ள சேர்ற மாட்டை, உள்ள சேர, உள்ள சேர்ற கோயில உள்ள சேர மாட்டை, உள்ள சேர. பெரிய இங்கிட்ட
சுத்திரியா? ஏய், நான் சுத்தியா நீ சுத்திரியா? டக்குன்ட்டு போட போறியா? சரி, டக்குன்னு சுத்து, சுத்திரு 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 சுத்திரு. போட்டு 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 போட்டு
ஓட்டாளி பின்னாடி தார மத்தவங்க ஒதுக்க, ஓட்டாளி பின்னாடி தார மாடு வரும் எச்சரிக்கை. முருகன் உள்ள சேர்றேன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை குல அணை எதுக்க மாடு வருது. மாசான எச்சரிக்கை கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு வாங்க. குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது அடே பைக்கெல்லாம் முன்ன வாங்கின, பைக்கெல்லாம் முன்ன வாங்கின, பைக்கெல்லாம் முன்ன போயிருங்க, பைக்கெல்லாம் முன்ன போயிருங்க, வேண்டியதான மொத்த பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பர், ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பர் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம், விஜயன் குமரத்தியாபுரம், விஜயன் குமரத்தியாபுரம்.
போட்டு ஸ்ட்ரைட்டா வையா, சென்டர்ல வை.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை முருகோனார் பேரூரணி, முருகோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி.
போட்ட போட்ட
நான்கு வண்டியை தனியாக இதெல்லாம் தான் வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி. ஸ்லோ பண்ணு டோரு கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, புளியம் பண்ண கொஞ்சம் ஸ்லோ பண்ணு.
போட்டு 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 போட்டு.
ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துதா.
கோவிந்தத்துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி, ஆர்சிஆர் சித்திரங்குடி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி கொஞ்சம் போடுறேன், கொஞ்சம் போடுறேன், வைக்கடி கொஞ்சம் போடுறேன். போட்டுனே டிரைவரு பக்கத்துல லேசா சொல்லு, நீதான் சொல்லு லைசா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலா பாண்டி, துணைச்சாரதி கார்த்தி. இரண்டாவது கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. பதினெட்டாம்படி கருப்பசாமிகளை ராம்நாயக்கர் நினைவகம் அளிக்கலாம். வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, துணைச்சாரதி கசா. மூன்றாவது கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் முதன்ரகித் குமரட்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டுமனஞ்சல் மாசானம், துணைச்சாரதி மாறி செல்வா. நான் போதைய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. கோட்டைவாள் ஐயனார்துணை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதியா ராமச்சந்திராபுரம் ராசு, துணைச்சாரதி கோவிந்தா.
தங்கம்பட்டியா? தங்கம்பட்டி தானா? அதே தங்கம்பட்டி.
நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டி தனியாக. நாலாவது மாட்டுக்கு முன்னால வர்ற வண்டியை முன்னாடி வந்துருங்க.
ஆ
அவன் பைக்கில் முன்ன வந்து நிப்பாட்டிக்கோ.
ஆமாம், தங்கம்பட்டி எப்படி போக நம்மளே போகணுமா?
பைக்கு வராதா, பைக் வராதா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு டிரைவரு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. திம்மநாதபுரம் கிராமத்தின் மாவீர வீரமாத்துவ கோட்டையுடைய 267வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பொன்னாடி சுற்று வட்டார ராஜ கம்பளத்தினாக்கர் பேரவை இணைந்து நடக்கும் மாபெரும் இரண்டாம் ஆண்டு மாற்றம் எங்கே பந்தயத்திலே தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, 10 வண்டிகளை 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். வேற தம்பி ஓடாத ஓடாத, தனிக்கான கொடுத்தா நின்னுக்கோ. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ நந்தி கருப்பணசாமிகளை உருவசாமிகளை கொல்லக்கூடிய கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி, ஆசியா சித்திரங்குடி டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி. யாரு ஓடாத சைட்ல ராஜா சைடு நிப்பாட்டு, போய் நிப்பாட்டியா. அடே பைக்கில் வாங்கின முன்ன வாங்கினே, முன்னாடி வாங்கின பைக்கில் வாங்கினேன். அடே கமிட்டிக்கார நீங்க முன்ன வந்துங்க, தயவுசெய்து. உங்க பைக்கை பார்த்தா பைக் நிறைய சேரும் பார்த்துக்கோங்க.
இவரு
வாங்க அடே மாட்டு நாலாவது மாட்டுக்கு பின்னால வர டூ வீலர்ல நிப்பாட்டிக்கோ.
நீங்க போப்ப
காவல்துறை இருக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்கோட்டை. அதே தடுப்பு இருக்கு, நடுவு சென்டர்ல தடுப்பு இருக்கு, எச்சரிக்கை ஓட்டாளி கவனத்திற்கு தடுப்பு தடுப்பு இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி, ஆட்சியார் சித்திரங்குடி டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி ஓட்டாளி கவர்ந்து நடுவு தடுப்பு இருக்கு, தடுப்பு இருக்கு, தடுப்பு இருக்கு.
போட்டோம்.
கோமதி மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய 266வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடுமாட்டுடைய பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளை 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக.
அவங்க ஃப்ரெண்டில் பார்த்துக்கோங்க.
முதலிடம் முதல் 51,000 தட்டி செல்வதற்கு சித்திரங்குடி இலக்கம் பட்டியா, வைப்பார் கொக்கரசன் கோட்டையா, குமரட்டியா பிரமா, தூத்துக்குடி பேரூரணியா.
ஆமாம்.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு 51,000 தட்டி செல்வதற்கு மறவர் கரிசல் குளம், மறவர் கரிசல் குளம் பாண்டியா, வைப்பார் ராஜாவா, பாடுநந்தல் மாசானமா, ராமச்சந்திராபுர ராசா, தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் 51,000 தட்டி செல்வதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ நொண்டிகருப்பசாமி விஸ்வநாத சாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி ஸ்ரீ முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லொக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், முதன் ரோஹித் குமரட்டியாபுரம், முதன் ரோஹித் குமரட்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார்மனை முருகக்குமார் பேரூரணி, முருகக்குமார் பேரூரணி, முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி.
இல்ல வளர்ப்பு எந்த வச்சியா?
4 வண்டிகள் தனியாக, 10 வண்டியிலே 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக.
இதுதான் மிச்சமாகுது.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா தமிழ்நாடு காணை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில துணை தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காணை வளர்ப்போர் சங்கத்தினுடைய தலைவர் சாமியோதனை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரகுடி.
வைப்பார் ராஜா அந்த மாடு வருங்க. அது மூணாவது நல்லா இருக்கும்.
ஆர்டிஆர் 2 முன்னாடி வண்டியில இருக்க, 2 முன்னாடி சைட்ல இருக்க, 2 முன்னாடி கஜா மாறிக்கல, 2 பேரும் வண்டியில இருக்காங்க. ஓட்டாளி பாத்துக்குவாங்க. பாடிய சைட்ல இருந்தா பின்னாடி சக்கரத்துக்கிட்ட வரையில பின்னாடி தயவு செய்து வண்டியில் ஏறிக்காங்க. உங்களுக்கு தெரியாத ஒண்ணு கிடையாது. முதலிடத்தை பிடிப்பதற்கு சித்திரங்குடி, சித்திரங்குடியா சித்திரங்குடி லட்சம் வெட்டியா, வெல்பார் கொக்கரசன் கோட்டையா, குமரச்சியாபுரம்மா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வண்டியில இருக்க மறிச்சல வண்டியில இருக்கும். போட்டு போட்டு முதல்ல வந்து கொண்டிருப்பது பைக்கு வாங்கனே. கம்பி பைக்கு பைக்கை பார்த்தா 100 பைக்கு சேரும். இந்த கரண்ட் ஏ குமார பேரு அது பின்னாடி பைக்கில் போட்டுக்கப்பா. நீ அடுத்த வருஷம் வந்ததுல ஏறி வரும். அதான் வெளிச்சம் நாட்டுப்பா, பின்னாடி ரெண்டு பேர் போட்டுருவாங்கப்பா. போட்டு மறைச்சிக்காம எடுத்து
உண்மையா
அண்ணே பைக்கு பைக்கு அது தயவுசெய்து நிப்பாட்டிக்க, உன் நல்லதான் சொல்றேன். இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கண்டிக்காரங்க தான் நீங்க ஒத்துழைப்பு பண்ணி பைக்கு நிப்பாட்டணும், பைக்கு நிப்பாட்டணும். இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்தத்தேர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரகோடி டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டை.
மாட அப்படியா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது விஜயன் ரோஹித் குமரத்தியாபுரம் வண்டியில இருக்காங்க. 2 மினிட்டுக்கு வண்டியில இருக்க சைட்ல வரையில ஒயாம சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. பின்னாடி சைட்ல வரல வண்டியில இருக்க ஓட்டாளி பாத்துக்கிடுவாங்க. மூன்றாவது கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம், மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் விஜயன் ரோஹித் குமரத்தியாபுரம், விஜயன் ரோஹித் குமரத்தியாபுரம்.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வைப்பார் ராஜாவா பாண்டுவிடங்கள் மாசானமா, பாண்டுவிடங்கள் மாசானமா வைப்பார் ராஜாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார்தலை முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் திம்மநாதபுரம் கிராமத்தில் வெள்ளையிலே வெளியேறி என்று வீர முழக்கமிட்ட பாஞ்சாலங்குறிச்சி ஆண்ட மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய 267வது பிறந்த நாள் விழா. போட்டு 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 விழாவை முன்னிட்டு சுற்று வட்டார ராஜ கருமாத்தி நாயக்கர் பேரவை இணைந்து நடத்தும் நடுமாட்டு பந்தயத்தை தனியாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் ஆர்சிஆர் சித்திரங்குடி, ஆர்சிஆர் சித்திரங்குடி டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி. கஜ வண்டியில இருக்கா, கஜ வண்டியில இருக்கா. அரே நாலாவது மாட்டுக்கு பின்னால வர்ற டூ வீலர்லாம் கமிட்டிக்காக நிப்பாட்டுங்க. தயவு செய்து நீ கமிட்டி தான் நிப்பாட்டணும்னு. அங்க பாருங்க, 100 பைக்கு சேர்ந்துரும். எங்கேயுமே பைக் வராத வந்து பெருநாள் பைக் வர போய் பாத்துக்கோங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். மணிக்கலா வைப்பார். ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். வரதன் கொக்கரசன் கோட்டை. வரதன் கொக்கரசன் கோட்டை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உடன்ரஞ்சித் குமரட்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார் துணை முருகனார் பேரர். கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. தூத்துக்குடி 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதல் 51,000 தட்டி செல்வதற்கு மறவர் கரிசல் குளம் பாண்டியா வைப்பார் ராஜாவா நாடுவனேந்தல் மாசானமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மாடவடியா?
முதலாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தாங்குடி டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி. டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி திருச்சாரதி கார்த்தி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலம் வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை. வரதன் கொக்கரசன் கோட்டை. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா துணை சாரதி கஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் உடன்றது குமரட்டியாபுரம். போட்டி வருகின்ற சாரதியா காதவனந்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார்தனி முருகனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. ராமச்சந்திராபுரம் ராசு துணை சாரதி கோவிந்தா. 4 வண்டிகள் தனியாக, 10 வண்டியிலே 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக தற்சமயம் நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தாங்குடி தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
கோவிந்தாபடி கருப்பசாமி துணை ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலாம் வைப்பார். மணிக்கலாம் வைப்பார். வரதன் கொக்கரசன் கோட்டை. வரதன் கொக்கரசன் கோட்டை. ஓட்டி வருகின்ற கோட்டை தாண்டி பாட்டு, கோட்டை தாண்டி பாட்டு, கோட்டை தாண்டி பாட்டு. தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆசியா சித்தாங்குடி டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி, லெக்கம்பட்டி.
அப்படியே ரைட்டில் ஓரம் கட்டியா மாப்பிள்ள, ரைட்டில் ஓரம் கட்டி.
முதல் பரிசை தட்டி சென்றது.
நிப்பாடிக்க நிப்பாடிக்க நிப்பாடிக்க.
இரண்டாவது கொண்டிருப்பது
நிட்டு வாங்கிட்டோம்.
இரண்டாவது கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். மணிக்கலா வைப்பார். வரதன் கொக்கரசன் கோட்டை. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம்.
கோடி கோடி கோடி.
குமரட்டியாபுரம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் மலை முருகன் கோனார் பேரூரணி முருகன் கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு, துணைச்சாரதி கோவிந்தா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கோட்டைவாள் ஐயனார் மலை முருகன் கோனார் பேரூரணி முருகன் கோனார் பேரூரணி.